Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசு நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை யாத்திராகம புஸ்தகம் இருபத்தி ஐந்து ஏழு, Exodus chapter twenty five verse seven. ஏபோத்திலும் மார்பதக்கத்திலும் பதிக்கும் கோமேதக கற்களும் ரத்தினங்களும். ஏபோத் என்பது ஆசாரியனுடைய வஸ்திரம். மார்பதக்கத்திலும், அதான் பிரஸ்ட், மார்பதக்கத்திலும் பதிக்கும் கோமேத கற்கள். நம்முடைய மார்பதக்கத்தில் கோமேதக கற்கள் இருக்கட்டும். அப்படின்னா வெளியேற பெற்ற கற்கள் நம்முடைய மார்பதக்கத்தில் இருக்கட்டும். அப்படின்னா என்ன? நம்முடைய இருதயம் மகா கிறுக்குள்ளது. மனுஷனுடைய இருதயம் மகா கிறுக்குள்ளதும் கெடுதலுமா இருக்கிறது. ஆகினால் தான் வேதம் சொல்கிறது, உங்களுடைய எல்லா காவலோடும் உங்கள் இருதயத்தை காத்துக்கொள், உங்களுடைய மார்பு உங்களுடைய இருதயத்தை காத்துக்கொள்ளுங்கள். இருதயத்தை சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இருதயம் ரொம்ப முக்கியம். கரையற்ற இருதயம், தேவ சாயலுள்ள இருதயம், சிறுபிள்ளையை போல ஒரு இருதயம், கள்ளங்கபடற்ற இருதயம், சதையான இருதயம், கல்லான இருதயம் அல்ல. இன்றைக்கு ஆண்டவர் அப்படிப்பட்ட இருதயத்தை கொடுக்க விரும்புகிறார். இருதயத்தை தான் பார்க்கிறார். உங்க இருதயத்துல ஓடுகிறது என்ன? உங்க உங்க இருதயத்தை சத்துரு நிறைய வஞ்சிப்பான். உங்க இருதயத்துக்குள்ள பெரிய பாரம், வேதனை, கடன் பிரச்சனை, போராட்டங்கள், பல பிரச்சனைகள், கோர்ட் கேஸு, குடும்பம் பிரிந்து கிடக்கிறது, சமாதானம் இல்லைனா இன்மைகள், இப்படி பல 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 பிரச்சனைகளை கொண்டு வந்து உங்கள் இருதயத்தை பாரப்படுத்தி கொண்டு உங்க இருதயத்தை வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கிறவன் சத்துரு. ஆகையினால் தான் கர்த்தர் சொல்கிறார், உங்கள் இருதயத்தை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். எந்த சத்துருவும் உங்களுடைய இருதயத்தை தொடக்கூடாது. சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை காண்கிறேன். எந்த சத்துரு உங்கள் இருதயத்துக்கு உங்கள் இருதயத்தை கெடுக்கிறான், உங்க மனதை கெடுக்கிறான், உங்களோட சிந்தையை கெடுக்கிறான். உங்க வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார். இருதயத்தை விலையேற பெற்றது இயேசு குடியிருக்கிற இருதயம். இருதயம் என்கிற பாத்திரத்திலே கர்த்தருடைய அபிஷேகத்தால் நிரப்ப விரும்புகிறார். இருதயம் என்னும் பாத்திரத்திலே கர்த்தருடைய வார்த்தையினால் நிரப்ப விரும்புகிறார். உங்களுடைய இருதயத்திலே இயேசு மட்டும் குடியிருக்க கர்த்தர் கிருபை தருவாராக. ஹல்லேலூயா. உங்களுடைய இருதயம் ரொம்ப முக்கியமானது. கோமேத கற்கள் என்று சொன்னால் விலையேற பெற்ற கற்கள். அப்படி என்றால் பரிசுத்தம் உள்ள ஒரு இருதயத்தை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். ஆண்டவரே, என் இருதயத்தை சுத்தமாக்கும் ஆண்டவரே, என் இருதயத்தில் இருக்கிற பாரத்தை எடுத்து போடும், என் இருதயத்தில் இருக்கிற வேதனையை எடுத்து போடும், என் இருதயத்தை அழுத்திக் கொண்டிருக்கிற தனிமைகள், வெறுமைகள், பயத்தினார்கள் நீங்கட்டும் இயேசு நாமத்தினால். சொல்ல சொல்ல உங்க இருதயத்துக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார். இப்பொழுது யாருக்கு அடிக்கடி ஒரு செஸ்ட் பெயின் வருது? கர்த்தர் தொட்டு சுகமாக்குறார், தொட்டு சுகமாக்குறார், தொட்டு சுகமாக்குறார். இப்பொழுதே கர்த்தருடைய குணமாக்குற வல்லமை புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன். பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை. லேபரா சீனா கா துடபலா சந்தூரி கபா. ஒரு விடுதலை அக்கினி புறப்பட்டு வருகிறதை காண்கிறேன். ஒரு விடுதலை அக்கினி புறப்பட்டு வருகிறதை காண்கிறேன். பெற்றுக்கொள்ளுங்கள், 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 பெற்றுக்கொள்ளுங்கள். Take this prophetic word. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே கர்த்தருடைய வல்லமை புறப்படுகிறது. டாக்டர்கள் ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்களா? பைபாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்களா? ஸ்டண்ட் வைக்கணும்னு சொல்லிட்டாங்களா? I cancel it in Jesus name. Be healed in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day. பிறந்த நாள், திருமண காண்பவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். God bless you all. Love you all in Christ. Amen.